1 நாளாகமத்தின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசி. சாத்தான்
இஸ்ரவேலுக்கு விரோதமாய்
இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி
இஸ்ரவேலை தொகையிடுகிறதற்கு தாவீதை ஏவ விட்டு
தொகையிடுகிறதற்கு தாவீதை இருதயத்தை ஏவினான். இதுதான் ரெண்டாவது ஆலோசனை. யார் கொடுக்கிற ஆலோசனை? சாத்தான் கொடுக்கிற ஆலோசனை. இதுல நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மனுஷ ஆலோசனையை கேட்கிறோம், அதை யூஸ் பண்றோம், எல்லாம் செய்யறோம். இது நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாத ஆலோசனை. பல நேரத்துல பிராக்டிக்கலா பிசாசு பேசுவான். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. என்ன பேசுவான்? பிராக்டிக்கலா பிசாசு பேசுவான். இந்த பிராக்டிக்கலா பேசுறதுக்கும் கர்த்தர் பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்ப தாவீது ஜனங்களை கணக்கு பார்த்தது, தொகை பார்த்தது உலக பிரகாரமாக தப்பா சரியா? உலக பிரகாரமாக சரி. ஒரு நாடு என்ன செய்யும்? பாப்புலேஷன் கணக்கை பார்க்கும், எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அதுக்கு பல வாரியான கணக்கெடுப்பு இருக்குது. நமக்கு அந்த வாரியான கணக்கெடுப்பே கிடையாது. நமக்கு ஒரே வாரியான கணக்கெடுப்பு தான். சரியா? அப்ப பல வாரியான கணக்கெடுப்பெல்லாம் நடத்துவாங்க. நடத்தி எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, படிச்சவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, படிக்காதவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, ஏழை எவ்வளவு இருக்காங்க, பணக்காரர் எவ்வளவு இருக்காங்க, இதெல்லாம் பார்ப்பாங்க. இது வந்து உலக பிரகாரமாக. அப்ப எல்லாரும் பார்க்கிற மாதிரி தான் யாரும் பார்த்தது? தாவீது பார்க்கிறாரு. ஏன் இத பிசாசு வந்து சொன்னா? இப்படி தாவீத கணக்கு பார்க்க சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்த்தர் எதை முடியாதுன்னு சொன்னாரோ அதை தாவீதை வச்சு செய்யறான். வாசிங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 5வது வசனம் வாசிங்க.
வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று.
அவனை வெளியே அழைத்து எண்ணு என்று சொல்லி,
பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும்.
அப்ப இஸ்ரவேல் சந்ததி எப்படி இருக்கும்? எண்ண முடியாத நட்சத்திரத்தை போல இருக்கும். உன்னால என்ன முடியுமா அப்படின்னு கர்த்தர் கேட்கிறார் ஆபிரகாமை பார்த்து. உன்னால் என்ன கூடுமானால் அதை எண்ணு. இன்னும் கூட வாசிங்க, 22ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் வாசிங்க.
நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து,
நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து
உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணல்களைப் போலவும் பெருகவே பெருகப் பண்ணுவேன்.
பெருகவே பெருக பண்ணுவேன். அப்பனா உன் சந்ததி எப்படி இருக்கும்? எண்ணவே முடியாதுப்பா. எண்ணவே முடியாதுன்னு சொன்ன ஒரு சந்ததிய யாரை வச்சு என்ன வைக்கிறான் பிசாசு? தாவீதை வச்சு என்ன வைக்கிறான். எங்க வந்து லாக் வைக்கிறான் பாருங்க. கர்த்தர் உனக்கு ஸ்பிரிச்சுவலி ஒன்னு சொல்லியிருப்பாரு, அதை வேர்ல்ட்லி கொண்டு வந்து கனெக்ட் பண்ணுவான் பிசாசு. உலக பிரகாரமா சரிதானுங்க, உலக பிரகாரமா கணக்கெடுப்பது சரிதானே? ஆமாப்பா, உலக பிரகாரமாய் சரி. ஆனால் தேவன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு, நீ பண்ணக்கூடாது, அவ்வளவுதான். No more question.
அதுக்கு என்ன வேணா காரணம் சொல்லிட்டோம். உலகம் உன்னை பைத்தியம் கூட சொல்லிட்டோம். இது பைத்தியக்கார ராஜாங்க, எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு கூட தெரியாதான். 12 கோத்திரம்னு சொல்றான். 12 கோத்திரம், எவ்வளவு பேர் 12 கோத்திரத்துல இருக்கிறாங்க ஏதாவது தெரியுமா? எனக்கு அது தெரியாதுங்க. ஏன் ராஜா நீங்க என்னலையா? இல்ல எங்க கர்த்தர் என்ன முடியாது. அவரு ஆபிரகாமுக்கு சொன்னாரு, சொல்லி 1000 வருஷம் ஆயிடுச்சு ராஜா, நீங்க என்னங்க. பிசாசு ஏவுவான், யாரையாவது விட்டு ஆலோசனை கொடுப்பான். சில காரியத்தை கர்த்தர் உங்ககிட்ட செய்ய வேணாம்னு சொல்லியிருப்பாரு, நீங்க செய்யக்கூடாது, அவ்வளவுதான். எல்லாரும் செய்யற, அவன் செய்வான், நீ செய்யக்கூடாது, அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு. ஏன்னா எல்லாரும் செய்யறது கரெக்ட், அவங்க செய்யறது கரெக்ட் பா, அது அவங்க இஷ்டம். உன்னை கர்த்தர் செய்யக்கூடாதுன்னு சொன்னாரா? செய்யக்கூடாது. பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரா? ஆமா சாப்பிடக்கூடாது. ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரு? அதை சாப்பிட்டோம்னா நம்ம செத்துருவோமா? இல்லை இல்லை நீ சாகவே மாட்டேன் பிசாசு சொல்லுவான். அதெல்லாம் நீ சாக மாட்டே, தைரியமா சாப்பிடு. நான் சாவறனோ இல்லையோ அது எனக்கு முக்கியம் இல்லை, என்னை சாப்பிடக்கூடாதுன்னு ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, நான் சாப்பிட மாட்டேன், அவ்வளவுதான். ஏன் ஏன் சாப்பிட பயப்படுற? நீ தான் சாக மாட்டியே. நான் செத்தாலும் பரவாயில்லையா, சாப்பிட மாட்டேன். ஏன் அப்படி சொல்ற? இங்க பிரச்சனை சாவறதா சாவறது இல்லையாங்கிறது இல்ல, அவர் சொல்றத செய்யறதா மீறதாங்கிறது தான். இதுதான் நமக்கு இருக்கணும். பல நேரத்துல கர்த்தர் உங்களுக்கு சில காரியங்களை சொல்லி இருக்கும் பொழுது அந்த காரியத்தை அப்படியே கேளுங்க, அப்படியே கீழ்ப்படிங்க. ஒருவேளை கர்த்தர் சொன்னதுக்கு ஆப்போசிட்டா ஒருத்தர் வந்து சொல்லுவாரு, அதுக்கு ஒரு நியாயம் கற்பிப்பாரு, அதுக்கு உலக பிரகாரமா ஒரு சட்டத்தை சொல்லுவாரு, தப்பு இல்ல. ஆமா தப்பு இல்ல, என்ன கர்த்தர் செய்ய வேணாம்னு சொல்லியிருக்காரு, நான் செய்ய மாட்டேன், அவ்வளவுதான். உங்களுக்கு புரியுதா? ஏன் பாபிலோன்ல இருக்கிறதெல்லாம் சாப்பிடுறது என்ன தப்பு? எல்லாருமே சாப்பிடுறாங்களா? எல்லாம் சாப்பிடுவான், நான் சாப்பிட மாட்டேன். ஏன்? அந்த ராஜாவுடைய போஜன பந்தியில கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. ஏங்க அதெல்லாம் நீங்க ஒன்றும் நினைக்காதீங்க. நீங்க பாருங்க எத்தனை பேர் சாப்பிட்றாங்க, எல்லாரும் சாப்பிட்றாங்க, நீங்க மட்டும் ஏன் சாப்பிட மாட்டீங்க? எல்லாம் சாப்பிடுவான், அது அவன் இஷ்டம், நான் சாப்பிட மாட்டேன். ஏன்? எனக்கு கர்த்தர் சாப்பிட வேணாம்னு உணர்த்துறாரு, நான் சாப்பிட மாட்டேன். இதுதான் பிசாசின் ஆலோசனையை மேற்கொள்வதற்கு ஒரே வழி. பல நேரங்களில் என்ன நடக்கும் தெரியுமா? உங்களை பிசாசு அப்படியே ஏவி விடுவான், ஆளை வச்சு விட்டுருவான். அவன் சொல்றது எல்லாமே சரியா தான் இருக்கும், அவன் சொல்றதுல எதுவுமே தப்பு இருக்கிற மாதிரியே தெரியாது. ஆனா உள்ள வஞ்சகன், உள்ள கர்த்தருக்கு விரோதமா உங்களை ஒரு காரியம் செய்ய வச்சிருப்பான், உங்களுக்கே தெரியாது. ஆனா உங்களுக்கு ஒரு உணர்த்துதல் இருக்கும், ஆண்டவர் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு, ஆண்டவர் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சொன்னார்னா சொன்னதான், அவ்வளவுதான், விட்டுருங்க, முடிஞ்சிடுச்சு எனக்கு கதை. ஏங்க நீங்க இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்க? இந்த வைராக்கியம், கர்த்தர் மேல் உள்ள வைராக்கியம் தான் பிசாசை மேற்கொள்வதற்கான வழி. நீங்க உட்கார்ந்து பிசாசு கிட்ட லாஜிக் பேசுனீங்க, உங்களை ஜெயிச்சிருவான். நம்மால பிசாசு கிட்ட உட்காந்து லாஜிக் பேசுவாங்க, அவங்ககிட்ட உட்காந்து என்ன செஞ்சிருவாங்க, கான்வர்சேஷன் நடத்திட்டு இருப்பாங்க. ஒரு பெரிய ஊழியக்காரர் சொல்லி கொடுத்தாரு, பிசாசு கிட்ட கான்வர்சேஷன் பண்ணவே கூடாது. பிசாசு கிட்ட என்ன செய்யக்கூடாது? உட்காந்து பேசிட்டு இருக்கக்கூடாது. அவர் சொல்வார், அவர் டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரி பண்றவர், அவர் சொல்வாரு, ரெண்டே ரெண்டு காரியம் வேணா பிசாசு கிட்ட கேட்கலாம். நீ யாருன்னு கேட்கலாம், ஏன் பிடிச்சிருக்கேன்னு கேட்கலாம். இதை தவிர்த்து வேற எதுவும் அவங்ககிட்ட பேசக்கூடாது. ஏன்னா இந்த ரெண்டு கேள்வியும் இயேசுநாதர் கேட்டிருக்கிறார். இதை தவிர வேற எதுவும் பிசாசு கிட்ட பேசாத அப்படி மாதிரி. நான் கேட்பேன், ஏன்னா அப்படி சொல்றீங்கன்னு. உன்னை விட என்னை விட அவன் நல்லா பேசுவான். கொஞ்ச நேரம் நீ பேசினே இருந்தீங்கன்னா உன் வாயாலேயே என்ன பண்ணிடுவான், உன் வாயின் வார்த்தையினாலேயே அவன் பிடிச்சிருவான். அதுக்கப்புறம் அவன் போகவே மாட்டான். ஏன்னா சொன்னது நீ ஆகிடும். இயேசு கிறிஸ்து பசியாகி இருக்கிறார். இயேசுவுக்கு கல்லுகளை அப்பமாக்கி புசிக்கிற வல்லமையும் இருக்கு. ஆனா அவர் ஏன் அதை செய்யல தெரியுமா? சொன்னது யாரு? பிசாசு. அவன் சொல்லிட்டான் கல்லுகளை அப்பமாக்கி புசியும். அதை செஞ்சிட்டாருன்னா அவர் யார் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சதா அர்த்தம்? பிசாசு வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்ச அர்த்தம். பல நேரங்களிலே பிசாசு இப்படித்தான் உங்களை சோதிப்பான், உங்களை இப்படித்தான் ஏவுவான், இப்படித்தான் ஆலோசனை கொடுப்பான். அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? பைபிளுக்கு விரோதமா இருக்கிற மாதிரியே இருக்கும், ஆனா அது என்னவோ பைபிள்ல இருக்கிற மாதிரியும் இருக்கும். அதான் பிசாசுடைய தந்திரம். பிசாசுடைய ஆலோசனைகளுக்கு எப்பொழுதும் உடன்படாதிருங்கள். உங்களை இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பிசாசு ஏவும், அதை செய் இதை செய்யு சொல்லும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த மாதிரி காரியங்கள் வரும்போது இதுல தாவீது ஏமாந்துட்டார். பிசாசு ஏவனவர் என்ன பண்ணிட்டாரு? ஏமாந்துட்டாரு. ஏமாந்த உடனே அவருடைய வாழ்க்கையிலேயே இருக்கிற பிளாக் மார்க்ல அது ஒரு பிளாக் மார்க்கா மாறிடுச்சு. பல ஆயிரம் பேர் அதனால செத்து போனார்கள். அதுதான் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நடக்கும். பிசாசு சில நேரத்தில் ஆலோசனை கொடுப்பான். அந்த ஆலோசனைக்கு ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது? கீழ்ப்படியக்கூடாது. என் நண்பர் ஒருத்தர் பெரிய கடை வாடகைக்கு விட போனாரு. வாடகைக்கு விடும்போது அவருக்கு ஒரு வைராக்கியம். காரணம், அந்த கடையை வந்து கர்த்தர் கொடுத்தது அவருக்கு. அந்த கடையை வாடகைக்கு விட்டா அந்த கடையில எந்த விதமான விக்கிரக வழிபாடும் நடக்கக்கூடாதுன்னு அவருக்கு ஒரு வைராக்கியம். ஆனா வர்றதெல்லாம் யார் வர்றா? விக்கிரக வழிபாடு, யாகம் நடத்துறவங்க, இந்த மாதிரி தான் வர்றாங்க. அப்போ ஒரு சிலர் ஆலோசனை கொடுக்குறாங்க, அவங்க நடத்தி போட்டோம். அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? மேலே இவர் ஆபீஸ் இருக்கு, கீழே அவன் வந்துட்டானா கொஞ்சம் கொஞ்சமா இவருக்கு விரோதமா செயல்படுறதுக்கான வழி. ஆனா கர்த்தர் அவருக்கு வைராக்கியத்தை கொடுத்தார். அவர் சொன்னாரு, என்னுடைய இடம் காலியா இருந்தாலும் பரவாயில்ல, என்னுடைய இடம் ஆட்கள் வராம பூட்டி கிடந்தாலும் பரவாயில்லை, ஒரு நாளும் விக்கிரகத்துக்கு நான் உள்ளே இடம் கொடுக்க மாட்டேன். அல்லேலூயா. இப்படிதான் பிசாசு ஆலோசனை கொடுப்பான். நீங்க செய்ய வேணாங்க, அவங்க செஞ்சுட்டு போவாங்க. நீங்க சும்மா கண்ணை மூடிட்டு ஓரமா நின்றுட்டீங்கன்னா போதும், அவங்க செஞ்சுட்டு போயிடுவாங்க. சொல்லணும், முடியாது, இது என்னுடையது. அப்படிலாம் பார்த்தீங்கன்னா ஆளே கிடைக்காது. பரவாயில்ல, கிடைக்காட்டியும் பரவாயில்ல, அது சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அதுக்கேற்ற ஆட்களை கர்த்தர் கொண்டு வருவார். அதுக்கேற்ற மாதிரி கர்த்தர் செய்வார். பல நேரங்களில் பிசாசு ஏவுகிற ஏவனிಗೆ என்ன செய்யக்கூடாது? இடம் கொடுக்க.